ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் டிவிடன் தர 5 பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் கோல் இந்தியா தான். அண்ட் இந்த ஸ்டாக்குமே இங்கே டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா 6.15% நல்ல ஒரு பெட்டரான இங்கே டிவிடெண்ட் ஈல்டுமே தராங்க. அண்டு ஸ்டாக்கை பற்றி நான் அதிகமாக அனலைஸ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா ஆல்ரெடி வேறு ஜஸ்ட் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக தான் பார்க்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி இந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே நான் அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் உங்ககிட்ட மீன்ஸ் இங்கே கன்சிடர் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 20% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. At the same time 200 days moving average அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து அப் ட்ரெண்டில் இங்கே ட்ரேட் ஆகிறத இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் டெக்னிக்கல்ஸில் இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்கும்போது அட் the same time இன்னமும் ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பிரேக் அவுட் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இன்னும் பிரேக் அவுட் பண்ணலை. இப்பயுமே இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாம். அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனை இங்கேருந்து ஒரு க்ரீன் கேண்டில் இங்கேருந்து ஒரு பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சேம் டைம் ஒரு ரேலி தந்துச்சுன்னா அதுலேருந்துமே நம்மளுக்கு பெட்டரான ப்ராஃபிட் கிடைக்கும். அட் the same time ஒரு டிவிடெண்ட் பர்பஸ்க்காகவும் ஒரு இன்கம்காக சைடு இன்கம்காக இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணுற மாதிரினாலும் கன்சிடர் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் இங்கே ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ணலாம். என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் இங்கே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் உங்களுக்குமே ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி ஃபுல்லாகவே லேர்ன் பண்ணால் இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இங்கே 1000 தான் சீல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாகவே இந்த கோர்ஸையுமே செக் பண்ணி பார்க்கலாம். Monthly membership and same time yearly membership, இது ரெண்டுலையுமே நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா நம்மளோட மெம்பர்ஷிப் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணுவேன். ஒரு ஸ்டாக்கில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எங்கே ப்ராப்பராக டார்கெட்டை புக் பண்ணணும், எங்கே கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே உங்களுக்கு அங்கே பார்க்க முடியும். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் இங்கே 300ன்னு இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாகவே ஜாயின் பண்ணலாம். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time அதிக பேர் வந்து இயர்லி மெம்பர்ஷிப்பில் தான் இங்கே ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. இயர்லியில் நான் 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரேடர்ஸ், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற செகண்ட் ஸ்டாக் டீலின் இந்தியா. அண்ட் இந்த கம்பெனி இதுவுமே இந்த மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 1400 க்ரோர்ஸில் இருக்குது. இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே டிவிடெண்ட் ஈல்டு பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே 5% ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இங்கே டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே தந்துட்டு இருக்காங்க. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 45% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time 200 days இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, இதுலேருந்து ஒரு டவுன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு 20% இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே ஒரு டிவிடெண்ட் ஈல்டுக்காக இதுவுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி பேசிஸ் தான். அண்ட் டெக்னிக்கல்ஸையுமே இன்னும் கிளியராக இங்கே ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இருக்குல்ல, ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் லைன் இருக்குல்ல, அந்த சப்போர்ட் லைனில் கீழே வந்துட்டு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதை கிளியராக இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு, ரிவர்ஸ் போச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து சப்போர்ட்டில் கீழே வந்துச்சு. ஏன்னா அதிகமாக இங்கே வந்து ப்ரீவியஸில் இருக்கிற சப்போர்ட் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு திரும்பவுமே ரிவர்ஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே சேமாக வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு ஸ்லைடாக வந்து இங்கே ரிவர்ஸ் ஆயிருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே மீன்ஸ் ரேலி தந்துச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்கலாம். அட் the same time டிவிடெண்ட்டுமே ஒரு பேசிவ் இன்கமாக இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். Next stock HCL technology. And இந்த ஸ்டாக்குமே டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா 3.18% ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இங்கேயுமே ஒரு டிவிடெண்ட் ஈல்டுமே தந்துட்டு இருக்காங்க. அண்ட் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இந்த கம்பெனி சொல்லவே தேவையில்ல, ஒரு வெல் பிராண்டடாக இருக்கிற ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஆல் டைம் ஹைலேருந்து நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு 15% கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அட் the same time டெக்னிக்கல்ஸில் இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா ஒரு விஷயத்தை இம்பார்ட்டண்டாக பார்க்கலாம். எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் கீழே வந்திருக்குல்ல, ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கிறத கிளியராக பார்க்கலாம். அண்ட் இங்கேயுமே கிளியராக ஒரு 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் கீழே வந்துச்சு, ரேலி தந்துச்சு. அண்ட் அகைன் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்துச்சு, ரேலி தந்துச்சு. அண்ட் அகைன் இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது மீன்ஸ் இங்கே இந்த ரேலி தரல. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா இச் மீன்ஸ் ஃபுல்லாக வந்து இங்கே மேலே போகலன்னு சொல்லலாம். அதனால் ப்ராப்பராக தான் இங்கேயுமே இருக்குது. அட் the same time இப்போ பார்த்தீங்கன்னா 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் கீழே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கிடச்சது மட்டும் இல்லாமல் ரீட்ரேஸ்மெண்ட்டுக்குமே கீழே டெக்னிக்கல்ஸில் இங்கே பார்க்கும்போது அதனால் இங்கேருந்துமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அட் the same time நம்மளுடைய ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே க்ரோ ஆகும். அட் the same time நம்மளுக்குமே ரெகுலரான ஒரு டிவிடெண்ட்டுமே இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பார்க்கலாம். Next stock Bank of India. And இந்த ஸ்டாக்குமே இங்கே டிவிடெண்ட் ஈல்டு ஓரளவுக்கு 2.57% ஒரு டீசெண்டான இங்கே டிவிடெண்ட் ஈல்டுமே தந்துட்டு இருக்காங்க. இதுவுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. அட் the same time டெக்னிக்கல்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இந்த ஸ்டாக் ஒரு நியூ ஆல் டைம் ஹை ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹை கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குது. நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் டச் ஆச்சு, ஒரு நல்ல பெட்டரான கீழே மீன்ஸ் அது கீழே பிரேக் அவுட் ஆகாமல் ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. அண்ட் நீங்கள் டெக்னிக்கல்ஸில் இன்டெப்த்தில் இப்போ ரீசெண்டாக இருக்க டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து பார்க்கும்போது அண்டு ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு பிரேக் அவுட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு இப்பயுமே ஒரு அப் ட்ரெண்டில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ஒரு டீசெண்டான மீன்ஸ் அதிகமான டிவிடெண்ட் ஈல்டாக இல்லை, ஓரளவுக்கு 2.57% ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே பார்க்க முடியும். At the same time stock rally ஆச்சுன்னா அதுக்கான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற லாஸ்ட் ஸ்டாக் அலம்பிக். அண்ட் இந்த ஸ்டாக்குமே மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு 2400 க்ரோர்ஸில் இருக்க. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஈவன் டிவிடெண்ட் ஈல்டுமே பார்த்தீங்கன்னா 2.550% ஒரு டீசெண்டான இங்கேயுமே டிவிடெண்ட் ஈல்டு வந்து இங்கே தந்துட்டு இருக்காங்க. அண்ட் கம்பெனி ஒரு பியூட்டி அப்படின்னு சொல்லிச்சுன்னா டெட்டு ஈக்விட்டி பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து கடனே இல்லாத கம்பெனி. இது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். அண்ட் டெக்னிக்கல்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 44% கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அட் the same time இதுவுமே ஒரு 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, அந்த 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ்க்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 20% கீழே தான் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது கிளியராக பார்க்க முடியும். அண்ட் டெக்னிக்கல்ஸில் இன்னும் கிளியராக பார்த்துச்சுன்னா ஸ்டாக்குமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். எப்போல்லாம் கீழே பாட்டம் வந்திருக்கு, திரும்பவுமே ரிவர்ஸில் போயிருக்கிறத கிளியராக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆனதை நல்லா கிளியராக பார்க்குறது. அதே போல் தான் இங்கேயுமே ஸ்டாக் இங்கே கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. அடுத்தது இங்கேயுமே வந்துச்சு, திரும்ப ரிவர்ஸ் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரீவியஸில் ஆனதை வச்சுட்டு இங்கேயுமே கீழே டவுனில் வந்திருக்கு. அண்ட் இங்கேருந்துமே ஒரு ரிவர்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே மீன்ஸ் சப்போர்ட்லேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் நம்மளோட டிவிடெண்ட் ஈல்டுக்காக பர்பஸ்க்காக இங்கே பர்ச்சேஸ் பண்ணிச்சுன்னா டிவிடெண்ட் ஈல்டுமே கிடைக்கும். நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்னும் இங்கே பார்க்கறதுக்கான சான்ஸும் இருக்குது. ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது. நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் தான் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டாக்கில் எப்போ ப்ராப்பராக என்ட்ரி எடுக்கணும், எங்கே டார்கெட்டை புக் பண்ணணும், எங்கே வந்து கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே நாங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது. நீங்கள் அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ ரிவ்யூ தான். இந்த நம்பர் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலில் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த 5 பெஸ்ட்டான டிவிடெண்ட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல்லாக வீடியோஸில் வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.